அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்று ஆடி முதல் நாள் குலதெய்வத்தை நினைத்து இந்த ஒரு பொருளை பூஜை அறையில் வையுங்க, ஆடி மாதம் முடிவதற்குள் நினைத்தது நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி என்ன பொருளை நாம வைக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைய நாள் ஆடி மாதத்தின் முதல் நாள். பொதுவாக இந்த ஆடி மாதம் முழுவதும் அம்பாளை வழிபாடு செய்யக்கூடிய மாதமாக இருக்கும். ஏன் இந்த ஆடி மாதத்துல மட்டும் இவ்வளவு சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறது அப்படின்னா, இந்த ஆடி மாதத்துல தான் பூமாதேவி தெய்வமாக அவதரித்த நாளாக இருப்பதினால் இந்த ஆடி மாதம் முழுவதும் நாம அம்பிகையை வழிபாடு செய்யக்கூடிய மாதமாக நம்மளுக்கு வந்திருக்குது. அதனாலதான் இறை வழிபாட்டுல நம்மளுடைய கவனத்தை செலுத்த வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஆடி மாதத்துல எந்த ஒரு சுப காரியங்களும் யாரும் செய்ய மாட்டாங்க. அதனால கண்டிப்பா இந்த ஆடி மாதத்துல நாம அம்பாளை வழிபட்டோம் அப்படின்னா வருடம் முழுவதும் அம்பாளை வழிபட்ட பலன் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். வாய்ப்பு இருக்கிறவங்க ஆடி செவ்வாய்க்கிழமை, ஆடி வெள்ளி, ஆடி ஞாயிறு இது மூன்றுமே ரொம்ப ரொம்ப விசேஷம். வரக்கூடிய நாட்கள்ல நீங்க வந்து பார்த்தீங்கன்னா அம்பிகையை வழிபாடு செய்யுங்கள். அடுத்து வரக்கூடிய ஆவணி மாதம் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாதமாக அமையும். இந்த ஆடி மாதத்துல நம்மளுக்கு நிறைய விசேஷங்கள் வரும். ஆடி பூரம் வரும், ஆடி அமாவாசை, ஆடி பௌர்ணமி, ஆடி கிருத்திகை அப்படின்னு நிறைய விசேஷங்கள் நம்மளுக்கு இந்த ஆடி மாதம் முழுவதும் நம்மளுக்கு வந்து கொண்டுதான் இருக்கும். ஆனால் ஆடி மாதத்துல குறிப்பிட்டு நம்ம ஒரு வழிபாட்டை சொல்ல வேண்டும் அப்படின்னா குலதெய்வ வழிபாடு. இந்த குலதெய்வ வழிபாடு கட்டாயம் எல்லாரும் செய்ய வேண்டும். வெளிநாட்டுல இருக்கிறீங்க, வெளி மாநிலத்துல இருக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப எளிமையா உங்க வீட்டுல கலசம் வச்சு குலதெய்வத்தை ஆகாவனம் செய்து நீங்க வீட்டிலேயே வழிபாடு செய்யலாம். ஆனால் கட்டாயம் குலதெய்வம் அப்படிங்கிறது நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் நிறைய பதிவுகள்ல உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். நம்ம இஷ்ட தெய்வம் நிறைய பேருக்கு நிறைய தெய்வங்கள் இருக்கும். நம்ம என்னதான் யாகம், வேள்விகள், இஷ்ட தெய்வங்களுக்கு தான தர்மங்கள் அதை இதை என்ன வழிபாடு வேண்டாம் வேணுமானாலும் நீங்க செஞ்சாலும் நீங்க உங்க குலதெய்வத்தை முறையாக வழிபாடு செய்யாம இது அனைத்தையும் செஞ்சீங்க அப்படின்னா பிரயோஜனமே கிடையாது. உங்க குலதெய்வத்தை முதல்ல நினைச்சு வழிபாடு செய்யணும். அதுலேயும் இன்று ஆடி மாதத்தின் முதல் நாள் கண்டிப்பா உங்க குலதெய்வ வழிபாடு செஞ்சுட்டு அதற்கடுத்து விநாயகர் வழிபாடு, அதுக்கு அடுத்து தான் நீங்க அம்பிகை வழிபாடு அப்படிங்கிறத நீங்க செய்ய முடியும். இப்படி நீங்க முறையாக உங்களுடைய குலதெய்வத்தை வழிபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க குடும்பத்துல சுப காரியங்கள் நடக்கும். தடைப்பட்ட தொழில் முன்னேற்றங்கள் எல்லாமே வந்து கிடைக்கும். இதுல இந்த குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. மாலை நேரத்துல ஒரு ஆறு முப்பது மணிக்கு நீங்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னா ரொம்ப சரியா இருக்கும். ஒரு மணப்பலகை வச்சு அதுல கலசம் வச்சுக்கோங்க. நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல், பாயசம், அது மாதிரி நெய்வேத்தியங்களை வச்சுக்கோங்க. தீபம் ஏத்தி வச்சுக்கோங்க. உங்க குலதெய்வத்தை நினைச்சு இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த எளிய ஒரு பொருளை நீங்க வைக்கணும். என்ன பொருள் அப்படின்னா, ஒரு மஞ்சள் நிற துணி எடுத்துக்கோங்க. ஒரு ரூபாய் நாணயம் எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு விரலி மஞ்சள் ஒரு துண்டு எடுத்து வச்சு அதை வந்து ஒரு முடிச்சா முடிச்சுக்கோங்க. முடிச்சு வச்சுட்டு உங்க வலது கையில வச்சு அம்பாளையும் குலதெய்வத்தையும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுடைய வேண்டுதல் கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் சரி, நிறைய பேருக்கு நிறைய வேண்டுதல்கள் இருக்கும். ஏதாவது ஒன்றை மட்டும் பிரார்த்தனை பண்ணுங்க. இப்ப குழந்தை வரம் வேண்டும், திருமணம் நடக்கணும், சொந்த வீடு கட்டணும், நல்ல வேலை கிடைக்க வேண்டும் அப்படின்னு உங்களுக்கு என்ன பிரார்த்தனைகள் இருக்குதோ அதை ஏதாவது ஒன்றை மட்டும் நினைத்து அதை வந்து உங்களுடைய குல தெய்வத்தைக்கு கலசம் வச்சிருக்கீங்க இல்லையா, அதுல வந்து நீங்க பக்கத்துல வச்சிருங்க. நான் ஏற்கனவே இந்த கலசம் ஆடி மாதம் முதல் நாள் இரண்டு வகையான கலசங்களை நான் சொல்லி இருக்கிறேன். அதுக்குன்னே நான் தனியா ஒரு பதிவு கொடுத்துருக்கிறேன், பார்க்காதவங்க அதையும் செக் பண்ணி பாருங்க. இந்த கலசம் வச்சு வழிபாடு செய்யக்கூடியவர்கள் இந்த ஆடி மாதம் முப்பது நாளும் நீங்க இப்ப வச்சிருக்கிற அந்த முடிச்சு அப்படியே இருக்கட்டும். நீங்க வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகள்ல வழிபாடு செய்யறீங்க அப்படின்னா அதற்கும் தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்களுடைய வழிபாட்டை செய்யுங்க. அதற்கடுத்து இந்த ஆடி மாதத்துல நீங்க குலதெய்வம் கோவிலுக்கு போவீங்க இல்லைங்களா, அப்போ இந்த முடிச்சை எடுத்துட்டு போங்க. எடுத்துட்டு போய் அங்க இருக்கக்கூடிய உண்டியல்ல அதை போட்டுடுங்க. இப்படி செய்யும் பொழுது கண்டிப்பா நீங்கள் நினைத்தது இந்த ஆடி மாதம் முடிவதற்குள் கண்டிப்பாக உங்களுக்கு நடந்தே தீரும். அம்மா நான் வீடு கட்டணும்னு பிரார்த்தனை பண்ணியிருக்கேன்னு எப்படி ஒரு மாசத்துல வீடு கட்ட முடியுமா அப்படின்னா, வீடு கட்டுறதற்கு என்னென்ன ப்ராசஸ் எல்லாம் நம்மளுக்கு இருக்குது இல்லைங்களா, அதையெல்லாம் நீங்க ஆரம்பிச்சிருவீங்க. வேலை கிடைக்க வேண்டும்ங்கிறவங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கும். குழந்தை வரம் கண்டிப்பாக கிடைக்கும். நிறைய பேருக்கு ஏன் குழந்தை வரம் கிடைக்க மாட்டேங்குது, திருமணம் வந்து தள்ளிட்டே போகுது அப்படின்னா குலதெய்வ வழிபாட்டை நீங்க முறையாக செய்யாமல் இருப்பது கூட ஒரு காரணமாக இருக்கும். கண்டிப்பா இந்த ஆடி மாதம் முடிவதற்குள் உங்க குலதெய்வம் கோவிலுக்கு போய் சர்க்கரை பொங்கல் வச்சு உங்க குலதெய்வத்தை முறைப்படி நீங்க வழிபட்டீங்க அப்படின்னா குலதெய்வ சாபம் நீங்கும். குலதெய்வம் ஒரு சிலருக்கெல்லாம் கோபமா இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க, அதெல்லாமே நம்மளுக்கு நிவர்த்தி ஆகும். கண்டிப்பா இந்த ஆடி மாதம் முடிவதற்குள் உங்களுடைய குலதெய்வம் கோவிலுக்கு சென்று வாருங்க. வாய்ப்பு இருக்கிற எல்லாரும் இதை பயன்படுத்திக்கோங்க. அம்மா நாங்க வெளி மாநிலத்துல இருக்கிறோம், வெளிநாட்டுல இருக்கிறோம், எங்களால இப்ப ஆடி மாதத்துக்குள்ள எல்லாம் போக முடியாது, எங்களால அடுத்த வருஷம்தான் ஊருக்கு வர முடியும் அப்படிங்கிறவங்க அது உங்க பூஜை அறையில அப்படியே இருக்கட்டும். நீங்க எப்ப குலதெய்வம் கோயிலுக்கு போறீங்களோ அப்ப போய் உண்டியல்ல போட்டுடுங்க.
கண்டிப்பா நீங்க என்ன நினைச்சு அந்த ஒரு ரூபாய் நாணயத்தையும் ஒரு விரலி மஞ்சளையும் வச்சு முடிச்சிங்களோ அது கண்டிப்பா நடந்தே தீருங்க. உங்க குலதெய்வத்தின் மேல் இருக்கக்கூடிய நம்பிக்கையில இந்த ஒரு எளிய பரிகாரத்தை இன்றைய தினம் செய்யுங்க. ஆடி மாதம் முதல் நாள் நாம செய்யணும். நான் ஏற்கனவே நிறைய பதிவுகள்ல ஆடி மாதத்தின் முதல் நாள் நாம எப்படியெல்லாம் தயாராக வேண்டும் அப்படின்றதெல்லாம் தனியா கொடுத்துருக்கிறேன் பதிவா, அதையும் செக் பண்ணி பாருங்க. இந்த ஆடி மாதம் முதல் நாள் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஆடி மாதம் முழுவதும் நம்ம அம்மனை வழிபாடு செய்யக்கூடிய மாதமாக இருக்கும். உங்க ஊர்கள்ல இருக்கக்கூடிய மாரியம்மனா இருக்கலாம், காளியம்மனா இருக்கலாம், காமாட்சியா இருக்கலாம், மீனாட்சியா இருக்கலாம். இந்த ஆடி மாதம் முப்பது நாளும் நம்மளுக்கு விசேஷமான அம்மாளை வழிபாடு செய்யக்கூடிய நாட்களாக இருக்கும். கண்டிப்பா எல்லாருமே இந்த ஆடி மாதம் முழுவதும் முடிந்த வரைக்கும் அம்பிகையை நீங்க வழிபாடு செய்யுங்க. வீட்லயும் வழிபாடு செய்யுங்க. அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கும் சென்று அம்பிகையை தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பா உங்களுக்கு அதி அற்புதமான பலன்கள் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்குதுங்க. நிச்சயம் நான் சொல்றேன், உங்க குலதெய்வத்தை நினைச்சு ஆடி மாதத்தின் முதல் நாள் இந்த எளிய ஒரு பரிகாரத்தை செய்து பாருங்கள். நீங்கள் நினைத்தது கண்டிப்பா நடந்தே தீரும். நிச்சயமாக நீங்க வந்து இந்த ஒரு எளிய பரிகாரத்தை செய்யுங்க. மாலை நேரத்துல தான் இதை செய்யணும். சுத்தபத்தமா இருக்கணும். அசைவம் சாப்பிட்டிருக்க கூடாது. பெண்கள் மாதவிடாய் காலமா இருந்தா என்ன பண்ணுவது அப்படின்னா, நீங்க சுத்தமானதுக்கு அப்புறமாக நீங்க பூஜை அறையில இந்த ஒரு பரிகாரத்தை ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல செய்து கொள்ளலாம். நம்பிக்கையோட செய்யுங்க. கை மேல நிச்சயம் பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.